Hi friends, எல்லாத்துக்குமே வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய எந்த தோட்டம் பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடிக்கு பக்கத்தில் இந்த தோட்டம் இருக்குது. கவுந்தப்பாடி ஈரோடு சத்தியமங்கலம் அந்த NH ரோட்டில் இருந்து உள்ளே ஒரு வாய்க்காக்கரையில் தான் போகணும். வாய்க்காக்கரையிலே கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டராட்ட போகணும். அரை கிலோமீட்டர் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். ஆனால் அதுக்கு வாய்க்காக்கரை தான் தடம். உள்ளே 1 ஏக்கர் இருக்குது. கூட்டு கிணறு. வாரத்தில் ஒரு நாள் இதுக்கு பங்கு இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து ஒரு 20 to 30 தென்னை மரம் இருக்கும். ஃபுல்லாக கரும்பு போட்டிருக்காங்க. உள்ளே ஒரு ஷெட் இருக்குது. தண்ணிக்கு வந்து எப்போவுமே பிரச்சனை இல்லை. LBP பாசனம் இருக்குது. ஏன்னா LBP வாய்க்காக்கரையில் தான் நம்ம அந்த தோட்டத்துக்கே போவோம். அந்த ஏரியா எப்போவுமே நல்லா செழிப்பான ஏரியா. 1 ஏக்கர் மட்டும் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் கரெக்டான காடாக இருக்கும். பட் என்னென்னா வாய்க்காக்கரையில் போகணும். இந்த தோட்டத்தை பற்றின மேலும் விவரங்கள் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனை பாருங்கள். இந்த தோட்டம் பிடிச்சிருந்ததுன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பர் கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேல் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். நாங்கள் உங்களுக்கு அதை நாங்கள் ப்ரொமோட் பண்ணி கொடுக்குறோம். நேர்களே, உங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நாங்கள் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷன் வரும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.